இனிமே கோயிலுக்கு போனால் காணிக்கை செலுத்துவதோடு வராதீங்க, கண்டிப்பா Archanai பண்ணிடுங்க. உங்கள் பெயரில் Archanai செய்தால் கிடைக்கும் பரிசு. இந்திய ஆன்மீக மரபுகள் மற்றும் சடங்குகளில் கடவுளுக்கு படைக்கும் பொருட்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஒவ்வொரு பொருளும் ஒரு தனிச்சிறப்பை தாங்கி அதன் மூலம் ஒரு ஆழ்ந்த தத்துவத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறது. உணவுப் பொருட்கள் கடவுளுக்கு படைக்கப்படும் போது அதன் தூய்மை மட்டுமின்றி அது குறித்த ஆன்மீக பொருளும் கவனிக்கப்படுகிறது. அந்த வகையில் வாழைப்பழம் மற்றும் தேங்காய் கடவுளுக்கு படைக்கப்படும் முக்கியமான பொருட்களாக பார்க்கப்படுகிறது. இவை இரண்டும் இந்தியாவின் பெரும்பாலான மாநிலங்களில், குறிப்பாக தமிழக ஆன்மீக சடங்குகளில் முக்கிய இடம் பெற்றுள்ளன. ஆனால் ஏன் இந்த இரண்டு பொருட்கள் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகின்றன? இதன் பின்னணி காரணங்களை அறியலாம். மனித வாழ்க்கை ஒரு சுழற்சியாக கருதப்படுகிறது. பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு, மறுபிறப்பு என தொடரும் இந்த சுழற்சியில் இருந்து விடுபடுவதே வாழ்க்கையின் இறுதி குறிக்கோளாக சொல்லப்படுகிறது. எந்த பழமாக இருந்தாலும் அதை சாப்பிட்டுவிட்டு அதன் கொட்டையை மண்ணில் போட்டால் அது மீண்டும் முளைக்கும். இது பிறப்பு சுழற்சியை குறிக்கிறது. ஆனால் தேங்காய் உடைத்து சாப்பிட்டு விட்டாலும் அதன் ஓட்டை மண்ணில் போட்டால் அது மீண்டும் முளைக்காது. அதேபோல் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு விட்டாலும் அதன் வித்திலிருந்து மீண்டும் மரம் வளராது. இதன் மூலம் இவை பிறவியற்ற நிலையை குறிக்கின்றன. கடவுளை வழிபடுவதில் மோட்சத்தை அடையும் நோக்கத்துடன் நம்மை நினைவூட்ட இவை படைக்கப்படுகின்றன. தூய்மை என்பது ஆன்மீக வழிபாட்டில் மிக முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. எந்த ஒரு பொருளும் கடவுளுக்கு படைக்கப்படும் போது அது அசுத்தப்படாமல் இருக்க வேண்டும். வாழைப்பழமும் தேங்காயும் எச்சில் படாதவை. பிற பல பழங்களைப் போல அல்லாமல் இவை இரண்டும் நமது வாயின் நேரடி தொடுதலுக்கு உட்படாமல் இருக்கின்றன. உதாரணமாக வாழைப்பழம் தோல் உரித்த பிறகும் எச்சில் தொட்டு விடாமல் சுத்தமாக இருக்கும். தேங்காயும் உடைத்து வெளியே எடுத்தாலும் அதன் கூந்தல் மற்றும் திரண்ட அமைப்பு காரணமாக எச்சில் படுவதில்லை. இதனால் இவை தூய்மையாகவும் பரிசுத்தமாகவும் கருதப்படுகின்றன. தூய்மையான உடல், தூய்மையான மனது என்பது ஆன்மீக வழிபாட்டின் முக்கிய கோட்பாடாக இருப்பதால் இவை கடவுளுக்கு படைக்கப்படும் முக்கிய பொருளாக விளங்குகின்றன. மாம்பழத்தை எடுத்துக்கொண்டால் அதை சாப்பிட்டுவிட்டு அதன் கொட்டையை மண்ணில் போட்டால் அது மீண்டும் முளைத்து மரமாகிறது. ஆனால் தேங்காயும் வாழைப்பழமும் அப்படியல்ல. தேங்காயில் உள்ள கருங்கொட்டையிலிருந்து தானே முளை வந்து மரமாக மாறுகிறது. அதே போல் வாழைப்பழம் வாழை மரத்தில் இருந்துதான் உருவாகிறது, அதன் வித்திலிருந்து அல்ல. இது இயற்கையின் தன்னிறைவு மற்றும் ஒற்றுமை என்பதை எடுத்து காட்டுகிறது. இந்த தத்துவம் மனித வாழ்க்கையிலும் சுயமரியாதை மற்றும் தன்னிறைவு எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகிறது. நாம் மற்றவர்களிடம் சார்ந்திருந்தாலும் இறுதியில் நம்முடைய அடிப்படை வளர்ச்சி நம்மிடம் இருந்தேதான் வருகின்றது. வாழைப்பழம் மற்றும் தேங்காய் கடவுளுக்கு படைக்கப்படுவது வெறும் மரபு அல்லது சடங்கு மட்டுமல்ல, அவை நம் ஆன்மீக வளர்ச்சி, தூய்மை, பிறவியற்ற நிலை மற்றும் இயற்கையின் ஒற்றுமை ஆகியவற்றை உணர்த்தும் ஆழ்ந்த தத்துவங்களை தாங்கியிருக்கின்றன. நம் முன்னோர்கள் உருவாக்கிய இந்த சடங்குகள் நம் உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் மற்றும் வாழ்க்கை தத்துவங்களையும் சிந்திக்க வைக்கும் தன்மையுடையவை. இந்த மரபுகளை பின்பற்றி கடவுளை வழிபடுவது நம் உயிரின் புனிதத்தையும் தூய்மையையும் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் பாதையையும் புரிந்து கொள்ள உதவுகின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.